வணக்கம் சார். அதாவது யோக சூத்திரத்துலேருந்து சில சீக்ரெட் சொல்லுங்கள் அப்படின்னு நீங்கள் கேட்டிருந்தீங்க. நிறையா விஷயங்கள் என்னுடைய சேனலில் சொல்லியிருக்கேன். பட் இருந்தாலும் இந்த ஆடியோ உங்களுக்கு அமிச்ச பிறகு நான் ஒரு WhatsApp Voice மெசேஜாக வந்து ஒரு யூடியூப் வீடியோலையும் போட்டுருவேன். நிறைய பேருக்கு யூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, எனக்கும் ரொம்ப யூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ யோக சூத்திரத்தில் வந்து பலவிதமான விஷயங்களை கவர் பண்ணியிருக்காரு பதஞ்சலி முனிவர். முதல்ல வந்து பதஞ்சலி முனிவர்னா வந்து நிறைய பேர் இன்றைக்கி இருக்கிற இந்த இஷா யோக மையமில் கூட நான் பார்த்தேன், பதஞ்சலினா வந்து பாம்பு மாதிரி போட்டிருப்பாங்க படம். பதஞ்சலினா பாம்பு கிடையாது, அது வந்து ஒரு புராணத்தில் ஒரு கதை இருக்குது. ஒரு பொண்ணு வந்து தவம் பண்ணிட்டு இருப்பா, கையை அப்படி வானத்தில் பார்த்து அவள் கையில் வந்து அந்த பதாஞ்சலிங்கிற பாம்பு விழும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால பதஞ்சலி தான் பாம்பு. பதஞ்சலிங்கிற பாம்பு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, எனக்கு தெரியாது. பட் ஆனால் பாம்பு வந்து யோக சூத்திர ஞானத்தை கொடுக்க முடியாது. ஆக்சுவலாக பதஞ்சலின்னு சமஸ்கிருதத்தில் என்ன வந்ததுன்னா பதத் அஞ்சலி இதி பதஞ்சலி. பதத்துனா வந்து கீழே விழறது. எப்படி ஒரு மரம் இருக்குது, மரத்துலேருந்து இலை வந்து எப்படி கீழே விழறதோ, கீழே விழறதுக்கு வந்து பதத்துன்னு சொல்லுவாங்க, பதந்தி அப்படின்னு சொல்லுவாங்க சமஸ்கிருதத்தில். அஞ்சலினை வந்து அஞ்சலி செலுத்துறது. இப்போ கையில் வந்து புஷ்பம் வச்சுட்டு இருக்கோம், அந்த புஷ்பத்தை வந்து இப்படி கையை இப்படி வச்சுட்டு கையை இப்படி கீழே காட்டினோடனே இந்த புஷ்பம் தன்னால் கீழே விழறது பாருங்களேன், இது அஞ்சலி செலுத்துறது. ஸோ பதஞ்சலினா என்ன அர்த்தம்னா, எந்த மகரிஷி மகா யோகியை பார்த்த உடனே நம்மளுடைய முழு உடம்பை வந்து அர்ப்பணித்து நமஸ்காரம் செய்கிறோமோ அந்த அளவுக்கு தகுதி உள்ள ஒரு மக ரிஷி மகா யோகியை பதஞ்சலின்னு சொல்லுவாங்க. ஸோ இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷனில் எங்கள் குருநாதர் மாதிரி மகா யோகியை வந்து பதஞ்சலி முனிவர்னு சொல்லலாம். ஸோ பதஞ்சலிங்கிறது அந்த பதஞ்சலி யோக தர்ஷனத்தை எழுதினவருடைய உண்மையான பெயரான்னு கூட தெரியாது. மேபி மரியாதைக்காக மற்றவங்க பதஞ்சலி முனிவர்னு சொல்லியிருக்கலாம் அவரை. ஸோ பதஞ்சலினா வந்து மகா யோகி, தன்னுடைய வாழ்க்கையில வந்து யோகத்தை முழுசா வந்து அடைந்தவர், தேர்ச்சி பெற்றவர். அதனால்தான் முதல் சூத்திரத்தை சொல்லியிருப்பாரு, அனுசாசனம். சாசனம்னா வந்து கண்ட்ரோல். நான் யோகத்தை வந்து அடைஞ்சிட்டேன், முழுசா கண்ட்ரோல் பண்ணிட்டேன், அதனால நான் உனக்கு இந்த ஞானத்தை சொல்றேன்னு சொல்லிட்டு எழுதியிருப்பார், அத யோக அனுசாசனம். ஸோ நான் சமாதி அடைஞ்ச பிறகு அந்த ஞானத்தை உனக்கு கொடுக்குறேன், அதனால அந்த வேர்டு யூஸ் பண்ணிப்பேன், அனுசாசனம். ஸோ இப்போ சில விஷயங்கள் வந்து நல்லா நானும் வச்சுக்கணும். யோக சித்தக விருத்தி நிரோதக. இதை வந்து நிறைய பேர் வந்து கேள்வி கேட்பாங்க, இதை ஏன் அவர் யோக சித்த நிரோதகன்னு எழுதலை, இல்லாட்டி ஏன் யோக விருத்தி நிரோதகன்னு எழுதலை, ஏன் யோக சித்த விருத்தி நிரோதகன்னு எழுதியிருக்காருன்னா, உடம்புல வந்து விருத்தி எல்லா இடத்துலையும் இருக்கு. விருத்தினா வந்து வியாபாரம், அலைகள், மூமெண்ட்டு. நம்மளுடைய இந்திரியங்கள் கண்ணு, காது, மூக்கு, வாய், தோல், இதுலேயும் வந்து விருத்தி இருக்கும், இதுலேயும் வியாபாரம் நடக்கும். கண்ணு வெளில பார்க்கறது, வெளிலேருந்து இருக்கிற ஐட்டத்தை உள்ளே கொண்டு வருது, இல்லை ஒளிய, இதெல்லாம் வியாபாரம் நடக்கிறது. ஆனால் பதஞ்சலி முனிவர் என்ன சொல்றாருன்னா, யோக சித்த விருத்தி, சித்தத்தில் நடக்கும் விருத்தி, சித்தத்தில் நடக்கும் வியாபாரத்தின் நிறுத்தம் மட்டுமே யோகம்.
அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு யோகி வந்து சமாதி, யோக சமாதி அடைஞ்ச பிறகும் ஒரு யோகி தன்னுடைய மற்ற இந்திரியங்கள் மூலமாக அவர் தன் சாதாரணமான காரியங்கள் எப்படி நம்ம சாப்பிட்றோமோ, தூங்குறோமோ, நடக்கிறோமோ, நிற்கிறோமோ, அந்த எல்லா வேலைகளும் செய்வார். அந்த வியாபாரம் நடந்துட்டு இருக்கும். அவருடைய உடலால் நடக்க வேண்டிய வியாபாரம் நடந்துட்டு இருக்கும். இன்ஃபேக்ட் யோகிகள் சில பேர் கிரகஸ்தர்ல கூட இருப்பாங்க. நிறைய பேர் இருந்திருக்காங்க. யக்ஞவால்கிய முனிவர் 2 மனைவி அவருக்கு. சில ரிஷிகளுக்கு திருமணம் சமாதி அடைஞ்ச பிறகு திருமணம் ஆயிருக்கு. சமாதி அடைஞ்ச பிறகு திருமணத்துக்கு பிறகு கிரகஸ்தர்ல போய் குழந்தைங்க பெற்றுட்டு இருக்காங்க. இந்த வியாபாரம் நடந்துட்டு இருக்கும். ஆனா அவருடைய ஸ்டேஜ் என்னன்னா சமாதி ஸ்டேஜ், பரிபூர்ண யோக சமாதியில இருப்பாங்க. ஸ்ரீகிருஷ்ணர் உதாரணம். ஸோ யோக சித்த விருத்தி நிரோதக, சித்தத்தின் வியாபாரத்தின் நிறுத்தம் யோக. ஸோ இப்போ வாழ்க்கைக்கு தேவையான விஷயம் பாருங்க, சித்தம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். சித்தம்னா வந்து மனம், புத்தி. சித்தம், மனம், புத்தி எதன் மூலமாக நமக்கு ஞாபகம் வருதோ அது ஸ்மிருதின்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்மிருதியோடைய ஃபங்க்ஷன் சித்தத்தின் மூலமாக நடக்கிறது. அதே மாதிரி வந்து நம்மளுடைய கர்மம் வந்து இந்த சமயத்தில் இந்த கர்மத்தை நம்ம அனுபவிக்கணும்னா ஏன் அனுபவிக்கிறோம்னா அது சித்தத்தின் மூலமாக. சித்தத்தில் வந்து அந்த கர்மத்தின் பலன் வந்து இறைவன் எழுதியிருப்பார். அந்த சமஸ்காரம் அந்த டைம் வரும்பொழுது அந்த அந்த கர்மத்தின் பலன் நம்ம அனுபவிப்போம். ஸோ அதனால சித்தம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். சித்தம் வந்து ஒரு ஃபங்க்ஷன் ஆஃப் மைண்டு. அதனால தான் மனசு, புத்தி, சித்தம் இது மூணுத்துக்கும் சில சமயம் சித்தம்னு சொல்லுவாங்க. யோக தரிசனத்தில் சில இடத்துல புத்திக்கும் சித்தம்னு வேர்டு வரும், மனசுக்கு சித்தம்ங்கிற வேர்டு வரும். ஸோ அதனால சித்தத்தை வந்து ஒழுங்காக புரிஞ்சுக்கணும். சித்த விருத்தி நிரோதக, மனசுல இருக்கிற வியாபாரம் நின்றுச்சுன்னா அது பரிபூர்ண யோகம். ஸோ சித்தம் வந்து வியாசர் வந்து பதஞ்சலி யோக தரிசனத்துக்கு வந்து பாஷ்யம் எழுதியிருக்கார். வியாசர் என்ன சொல்லுவார்னா, சமாதி வந்து சித்தத்துடைய ஒரு குணம். சித்தம் எந்தெந்த பூமியில இருக்கோ, எந்தெந்த அவஸ்தையில இருக்கோ, எந்தெந்த ஸ்திதி ஸ்டேஜில் இருக்கோ, எல்லா ஸ்டேஜ்லையும் சமாதி சம்பவம், சமாதி நடக்கும். ஸோ சித்தத்துடைய ஸ்டேஜ் பார்த்தோம்னா க்ஷிப்து, மூடு, விக்ஷிப்து, ஏகாகிர, நிருக்து. அஞ்சாவது ஸ்டேஜ் தான் வந்து பரிபூர்ண சமாதி, யோக சமாதி, அசம்பிரக்யாத் சமாதின்னு சொல்லுவாங்க அஞ்சாவது ஸ்டேஜ். முதல் 3 ஸ்டேஜ் பாருங்க, க்ஷிப்து, மூடு, விக்ஷிப்து. இந்த 3 ஸ்டேஜ்லையும் சமாதி பாசிபிள், சமாதி இருக்கு, சமாதி நடந்துட்டே இருக்குன்னு சொல்றார் வியாசர். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சமாதினா என்ன அர்த்தம்னா சமாதானம், ஏகாகிரதா, கான்சென்ட்ரேஷன். இப்ப க்ஷிப்த விருத்தினா என்ன அர்த்தம்? க்ஷிப்துனா சன்சாரி. அதாவது ஒருத்தருக்கு வந்து நிறையா சம்பாதிக்கணும்னு ஆசை இருக்குது, ஐஸ்வர்யம் மேலே ஆசை இருக்குது, பணம் மேலே ஆசை இருக்குது, பதவி மேலே ஆசை இருக்குது, புகழ் மேலே ஆசை இருக்குது, கலைகள் கற்றுக்கணும்னு ஆசை இருக்குது, ஞானம் கற்றுக்கணும்னு ஆசை இருக்குது, நான் வந்து பலசாலி ஆகணும்னு ஆசை இருக்குது, இந்த மாதிரி பலவிதமான ஐஸ்வர்யங்களின் ஆசை இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்திரிய சுகத்தை அனுபவிக்கணும்னு ஆசை இருக்குது ஒருத்தருக்கு. நான் வந்து அதிகமான காம சுகத்தை அனுபவிக்கணும், அதிகமாக அதிகமான சுவை உள்ள பதார்த்தங்களை நான் சாப்பிடணும், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான அனுபவம், இங்கே அங்கே போய் ஓடி ஆடி வெளியில் போய் வெளிநாட்டுக்கு போய் இங்கே அங்கே சுற்றி வரணும், இந்த மாதிரி நிறைய ஆசைகள் இச்சைகள் இருக்குது, இந்திரியங்களுடைய இச்சைகள். அப்படி யாருக்காவது இருந்தால் அவர்கள் க்ஷிப்த விருத்தி. அந்த மனிதர்கள் க்ஷிப்த விருத்தி இருக்கிற மனுஷங்களுக்கு அப்படி அந்த மாதிரி இருக்கும். ஸோ இன்னைக்கு 99% உலகத்தில் இருக்கிற மக்களுக்கு இதான் வேணும், கரெக்டா? ஸோ இதுதான் வந்து, ஏன்னா இந்த ஸ்டேஜ்லேயும் சமாதி இருக்குன்றார் வியாசர். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த சமாதினா இந்த ஸ்டேஜ்லேயும் இப்போ நான் வந்து க்ஷிப்த விருத்தி, என்னுடைய விருத்தி வந்து நான் உலகத்தில் நல்லா வாழணும், ஆடி பாடி கொண்டாடணும், நிறையா பேர் புகழ் சம்பாதிக்கணும்னா, நான் பேர் புகழ் சம்பாதிக்கணும்னா நான் படிக்கணும், இல்லாட்டி நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னா அதில் கான்சன்ட்ரேஷன் பண்ணி ஆகணும். அந்த கான்சன்ட்ரேஷன் ஏற்படுகின்ற தருணம் எல்லாமே சமாதியோட தருணம். அதெல்லாம் நினச்சுங்க, சமாதிங்கிறது வந்து ரெண்டு சமாதி இருக்குது. ஒன்று க்ஷிப்து மூடு விக்ஷிப்தில் வரக்கூடிய சமாதி, அதாவது வரக்கூடிய கான்சன்ட்ரேஷன். நாலாவது ஏகாகிரதா, அஞ்சாவது வந்து நிருக்த. இது வந்து யோகம். இது ரெண்டு யோக சமாதி, மற்ற எல்லாமே யோக சமாதி கிடையாது. ஸோ சித்தத்தின் ஒரு குணம் சமாதி அப்படின்னு வியாசர் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி மூட விருத்தி, மூட விருத்தினா வந்து அக்ஞானத்தில் இருப்போம், அந்தகாரத்தில் இருப்போம், அதர்மத்தில் இருப்போம். ஏதாவது ஒரு விஷயம் கிடைச்சாலும் சந்தோஷம் வராது, எனக்கெல்லாம் தேவையில்லை, எனக்கு இருக்கிறது போரும்பா, எனக்கெல்லாம் ஆட்டம் பாட்டம் தேவையில்லைன்னு சில பேரை வந்து பார்த்தா நம்ம அவர் ரொம்ப வைராக்கியவான்னு நினைப்போம். ஆனால் அவங்க வைராக்கியவான் இல்லை, அவங்க அந்தகாரத்தில் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்து மேலே இஷ்டம் இல்லை, ஆனாலும் அதர்மம் செய்வாங்க, ஆனாலும் அக்ஞானத்தில் இருப்பாங்க. ஸோ இது வந்து மூட விருத்தி. க்ஷிப்து மூடு விக்ஷிப்த விருத்தி. விக்ஷிப்த விருத்திங்கிறது வந்து கொஞ்சம் வசந்த ஸ்டேஜ். விக்ஷிப்த விருத்தியில் என்ன ஆகும்னா வந்து அதர்ம காரியம் செய்ய மாட்டாங்க, தர்ம காரியம் செய்வாங்க. கொஞ்சம் கொஞ்சம் வைராக்கியம் இருக்கும் வாழ்க்கையில், நிறைய விஷயங்களை அடையணும்னு ஆசைப்படுவாங்க, ஆனால் தர்மம் மூலமாக அடையணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனாலும் அவங்களுக்கு ஐஸ்வர்யம் மேலே ஆசை இருக்கும். ஆனாலும் அவங்களுக்கு வந்து நான் வந்து பேர் புகழ் சம்பாதிக்கணும், பணம் சம்பாதிக்கணும், அந்த மாதிரி ஆசைகள் இருக்கும் நிறையா. ஆனால் தர்ம வழியிலேயே எல்லாத்தையும் பார்ப்பாங்க. தர்மம் பண்ணி தான் வந்து இப்போ கரெக்டாக தர்ம வழியில், அதாவது வேத வழியில் போய் பணம் சம்பாதிக்கணும். ஆனால் அவங்களுடைய குறிக்கோள் வந்து இறைவனை உணரணும்னு கிடையாது. அவங்களுடைய குறிக்கோள் வந்து இறைவனை உணர்றது கிடையாது. ஆனால் என்ன வேலை நான் செஞ்சாலும் தர்ம வேதத்திற்கு கட்டுப்பட்டு உண்மை பேசி இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுவாங்க. ஆனால் அவங்களுடைய ஃபோக்கஸ் வந்து இறைவனுடைய வர்ஷிப் கிடையாது. இது விக்ஷிப்த விருத்தி. இது மூணுமே வந்து மெட்டீரியலிசம். நாலாவது அஞ்சாவது பாருங்க, யோகச்சித்த விருத்தி நிரோதகங்கிற வார்த்தை யூஸ் பண்றாரு பாருங்க பதஞ்சலி முனிவர். இது வந்து நாலாவது ஸ்டேஜ் குறிக்கிறது. ஏன் நாலாவது ஸ்டேஜ், ஏன் அஞ்சாவது ஸ்டேஜ் குறிக்கலன்னா, வியாசர் எழுதியிருப்பார், என் குருநாதன் சொல்லுவார். அதாவது இப்போ சப்போஸ் சூத்திரத்தில் யோக சர்வசித்த விருத்தி நிரோதம்னு எழுதியிருந்தாருன்னா அது ஃபைனல் ஸ்டேஜ். ஆனால் சர்வங்கிற வார்த்தை இல்லை அந்த சூத்திரத்தில். அதனால இது வந்து ஏகாகிர ஸ்டேஜை குறிக்கிற சமாதி. ஏகாகிர ஸ்டேஜ் சமாதினா என்ன அர்த்தம்னா சம்பிரக்யாத சமாதி. சம்னா வந்து நல்ல முறையில், பிரக்யாத்னா வந்து தெரியறது, நல்ல முறையில் எல்லா விஷயத்தை பற்றியும் ஞானம் வந்துடும். பூமி, சூரியன், சந்திரன், பஞ்சபூதங்கள் பற்றி நல்ல நாலேஜ் இருக்கும், சூக்ஷ்ம பூதங்கள் பற்றி நாலேஜ் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்டேஜில் வந்து இறைவனை பற்றி பரிபூர்ண ஞானம் வந்துடும். இறைவனோட தியானத்தில் வந்து முழுசாக ஸ்திரமாயிடுவாங்க. உட்காந்தா எழுந்துக்க மாட்டாங்க, உட்காந்தா அவங்களுடைய தியானம் இறைவன் மேலே இருக்கும். இது வந்து இந்த ஸ்டேஜில் நடக்கக்கூடிய சமாதி பேர் தான் யோக சமாதி. அந்த யோக சமாதியில் ரெண்டு பிரிவு, சம்பிரக்யாத்தம், அசம்பிரக்யாத்தம். அசம்பிரக்யாத்தம் வந்து கடைசி ஸ்டேஜ். ஸோ இந்த சம்பிரக்யாத்த சமாதி அடையாமல் அசம்பிரக்யாத்தம் அடைய முடியாது. இந்த அசம்பிரக்யாத்தம் ஏகாகிர ஸ்டேஜ் வந்த உடனே வியாசர் சொல்லுவார், உன்னுடைய கர்ம பந்தன், கர்மத்துடைய பந்தத்தில் இருக்கும் பாருங்களேன், அந்த கர்ம பந்தம் வந்து லூஸ் ஆகிடும், உடைய ஆரம்பிச்சிடும். நம்மளை வாழ்க்கையில் வந்து எந்த ஒரு பந்தத்துலையும் இருக்க மாட்டோம், மெல்ல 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 உடைய ஆரம்பிச்சிடும் பந்தம். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்த பிறகு இந்த ஸ்டேஜ் வந்து நம்மளை அடுத்த ஸ்டேஜ் சமாதிக்கு கூட்டிகிட்டு போகும் ஆட்டோமேட்டிக்காக. ஏன்னா அந்த நபர் வந்து தியானத்தில் இருப்பார், இறைவன் மேலே முழு தியானத்தில் இருப்பார். ஆனால் தியானத்தில் உட்காரும்பொழுது அவருக்கு என்ன தெரியும்னா, நான் தியானம் பண்ணுறேன், நான் இறைவன் மேலே தியானம் பண்ணுறேன், நான் தியானத்தில் உட்காந்துருக்கேன், இந்த விஷயங்கள் அவருக்கு தெரியும். இது வந்து ஏகாகிர விருத்தி. இது வந்து சம்பிரக்யாத்த யோக சமாதின்னு சொல்லுவாங்க. இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் அசம்பிரக்யாத்தம். அந்த ஸ்டேஜில் வந்து அந்த நபர் தியானம் செய்கிறாரு பாருங்களேன், அந்த தியானத்தை மறந்துடுவார். நான் தியானம் செய்கிறேன், நான் உட்காந்துட்டு இருக்கேன், நான் இவ்வளோ படித்தவன், நான் ஆம்பளை, நான் பொம்பளை, நான் எதுவுமே ஞாபகம் இருக்காது. அது வந்து கடைசி ஸ்டேஜ் ரியலைசேஷன். அந்த ஸ்டேஜுக்கு போன பிறகு கூட ஒரு யோகி வந்து தன்னுடைய விருத்தியை மற்ற எல்லாத்துலேயும் யூஸ் சாதாரணமாக பேசி அந்த மாதிரி இருக்க முடியும். ஒரு அந்த ஸ்டேஜ் அடைஞ்ச பிறகு திருப்பியும் அவர் விருத்தியை எப்படி வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஸ்டேஜ் அடையும் பொழுது, பரிபூர்ண யோக சமாதி அடையும் பொழுது சித்தத்தில் விருத்தியே இருக்காது. அதாவது மனசுல எந்த வித வியாபாரமும் இருக்காது. அந்த மனசு வந்து உலகத்தோட கம்ப்ளீட்டாக கான்டாக்ட் உடைச்சிரும் அந்த சமாதி அடையும் பொழுது. இதுதான் அசம்பிரக்யாத்த சமாதி. இந்த சமாதியில வந்து சித்தம் மூலமாக ஞானம் கிடைக்காது. இப்போ நம்ம இருக்கோம்னா இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட் பாருங்க. நம்ம வந்து எந்த ஞானம் இந்த உலகத்தில் நம்ம கத்துண்டாலும் அது சித்தத்தின் மூலமாக மட்டுமே கற்றுக்க முடியும். ஜீவாத்மாவோட படைப்பு எப்படின்னா, ஜீவாத்மா உடலுக்குள்ள எப்படி இருக்கும்னா, ஜீவாத்மாக்கு எந்த ஞானம் கிடைச்சாலும், நான் சாப்பிட்டுட்டேன் வயிறு ரொம்பிடுச்சுங்கிற ஞானம் கிடைக்கிறதும் ஜீவாத்மாக்கு சித்தத்தின் மூலமாகவே கிடைக்கும். ஜீவாத்மா சித்தத்தை மட்டுமே பார்க்கும், வேற எதுவுமே பார்க்க முடியாது ஜீவாத்மாவில். நான் ஒரு விஷயத்த வெளியில பாம்பு பார்க்குறேன், வெளியில தேர் பார்க்குறேன், இல்லை வேற ஏதோ பார்க்குறேன்னா அந்த ஞானம் சித்தத்திற்கு போகும். சித்தம் சித்தம் வந்து ஜீவாத்மாவுக்கு காமிக்கும். ஸோ சித்த விருத்தியின் மூலமாக மட்டுமே ஞானம் அடைய முடியும் ஜீவாத்மா. அதனால்தான் ஏகாகிர ஸ்டேஜில் கூட நான் தியானம் செய்கிறேங்கிற அந்த ஞானத்தை வந்து சித்தம் தான் கொடுக்கும். நீ வந்து ஜீவாத்மா, நீ உட்கார்ந்துட்டு இருக்க, நீ வந்து இறைவன் மேல தியானம் செய்கிறங்கிற ஞானத்தை வந்து சித்தம் மூலமாக ஜீவாத்மா அறியும். ஆனால் ஃபைனல் ஸ்டேஜில் சித்தம் மூலமாக அறியாது, சித்தத்தின் விருத்தி முழுசா நின்றுடும். அப்போ இறைவன் மூலமாக அது ஞானத்தை அடையும். டைரக்டா இறைவன் கிட்டேருந்து நீ ஜீவாத்மா, நீ என்னை உணர்ந்து விட்டாய். இறைவனுடைய ஆனந்தத்தை இறைவன் வந்து ஜீவாத்மா கொடுத்துருவார். இறைவனோட ஞானமான வேதத்தை ஜீவாத்மாவுக்கு டைரக்டா கொடுத்துருவார். அந்த ஸ்டேஜ் சித்தத்திலேருந்து வரக்கூடிய எல்லா ஞானமும் கட் ஆஃப் ஆகிடும். சித்தத்தின் விருத்தி டோட்டலாக கட் ஆஃப் ஆகிடும். உதாரணத்துக்கு வந்து ஒரு சூரியன் இருக்கு, சூரியன்லேருந்து வெளியில கதிர், ஒளி கதிர் வருதுன்னா அந்த ஒளி, அந்த கதிர் மூலமாக தான் நம்ம சூரியனை பார்க்க முடியும். உதாரணத்துக்கு இப்போ சூரியன்லேருந்து வெளியில கதிர் வரல, வெறும் சூரியன் மட்டும் இருக்கு. இதுதான் ஃபைனல் ஸ்டேஜ் சமாதி. வெறும்னு சூரியன் இருக்கு, வெளியில கதிரே, ஒளி கதிரே வரல. ஸோ அப்போ எப்படி இருக்குன்னா, வெறும்னு சூரியன் இருக்கு, சூரியன் மூலமாக நீங்க ஒளியை பார்க்கல, நீங்க ஒளியை இறைவன் மூலமாக டைரக்டா பார்க்குறீங்க. ஸோ இது வந்து ஃபைனல் ஸ்டேஜ் சமாதி. இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு எதுக்காக நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, இந்த மாதிரி தெரிஞ்சுட்டா தான் சித்தத்தின் விருத்தினா சித்தத்தோட வைப்ரேஷன், இந்த சித்தத்தோடைய மன வியாபாரத்தை நம்ம கண்ட்ரோல் பண்ணோம். எப்படி க்ஷிப்து மூடு விக்ஷிப்து வெளியில மெட்டீரியலிசத்தில் நம்ம வந்து குறை சில பேர் வந்து என்ன நினைப்பாங்கன்னா, அவங்க மூடு விருத்தியாக இருப்பாங்க. அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, நான் வந்து வைராக்கியவான்னு நினைப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து வெளி விஷயத்துல வந்து அவ்வளோ ஈடுபாடு இல்லை, பட் ஆனால் அவங்க மூடு விருத்தியில் இருக்காங்கன்னே அவங்களுக்கு தெரியாது. ஸோ அதனால விருத்தி பற்றி தெரிஞ்சுக்கணும். ஸோ இது வந்து பேசிக் சித்த விருத்தி நிரோதக. அந்த சித்த விருத்தி மூலமாக தான் ஜீவாத்மா எல்லா ஞானமும் அடையும் சமாதி வரைக்கும், ஃபைனல் சமாதி வரைக்கும். ஃபைனல் சமாதியில சித்த விருத்தி ஜீரோ ஆயிடும். சித்த விருத்தி ஜீரோ ஆயிடுச்சுன்னா ஜீவாத்மாவிற்கு ஞானம் இறைவன் டைரக்டாக கொடுப்பார். ஸோ இது இறைவன் வந்து நமக்கு சித்தத்தை படைத்து எதற்காக கொடுக்கிறாருன்னா, நம்ம சித்தம் இல்லைன்னா வெளி உலகத்திலேருந்து இருக்கிற எந்த ஞானம் நம்ம பார்க்கறது கேட்கறது எதுவுமே நம்ம புரிஞ்சிக்க முடியாது சித்தம் இல்லைன்னா. ஸோ சித்தம்ங்கிறது இறைவன் நமக்கு கொடுத்த ஒரு உபகரணம், ஒரு ஹெல்ப், ஒரு மிஷின் படைச்சு கொடுத்துருக்காரு. அந்த மிஷின் அற்புதமான மிஷின். ஆனால் அந்த மிஷின் மூலமாகவே நம்ம இந்த மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்டில் மாட்டின்ட்டோம். அந்த மிஷின் மூலமாக நம்ம மோட்சமும் அடையலாம், மாட்டிக்கவும் மாட்டிக்கலாம். அதை எப்படி நம்ம மாட்டிக்காமல் இருக்கணுங்கிற ஞானத்தை தான் வேதம், யோக சாஸ்திரம், சங்கேத சாஸ்திரம் எல்லாம் நமக்கு சொல்லி கொடுக்குறது. ஸோ நம்ம தினசரி என்ன பண்ணோம்னா, இந்த ஸ்டேஜ் போகிறதுக்கு நம்ம தினசரி என்ன பண்ணோம்னா, முதல் விஷயம் இறைவன்கிட்ட நம்ம பிரார்த்தனை பண்ணோம். ஏன்னா ஃபைனல் ஸ்டேஜ் இறைவன் அடையிறது. ஃபைனல் ஸ்டேஜ் போன பிறகு சித்தத்துடைய ஆக்டிவிட்டி கம்ப்ளீட்டாக நின்றுடும். அதாவது விருத்தி ஆக்டிவிட்டி நின்றுடும்.
உடல் ஓடிட்டு இருக்கும், உடல்ல சித்தம் இல்லைன்னா உடலும் ஃபங்க்ஷன் ஆகாது. உடலுக்கான ஏற்பாடு எல்லாமே ஓடிட்டு இருக்கும். ஆனால் அந்த சித்தத்திலிருந்து வரக்கூடிய புரிதல் ஜீவாத்மாவிற்கு நடக்காது. ஜீவாத்மா டைரக்டா இறைவன்டேந்து புரிதல் நடக்கும். இறைவன் சர்வவியாபி, அந்த ஜீவாத்மா இறைவன் நீ சர்வவியாபி நான் சர்வவியாபிங்கிற விஷயத்த, அதாவது இறைவன் சர்வவியாபிங்கிற விஷயத்த ஜீவாத்மா டைரக்டா உணர்ந்துரும் இறைவன் மூலமாக, சித்தத்தின் மூலமாக உணராது. ஸோ இதுதான் யோக சித்த விருத்தி நிரோதகல இருக்கிற சீக்ரெட்டு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ரெண்டு விதமான இந்த விருத்தியில வந்து ரெண்டு பாகுபாடு இருக்கு, கிளிஷ்டா அக்ளிஷ்டா. கிளிஷ்டானா கிளேஷம், அக்ளிஷ்டாம்னா கிளேஷம் அற்றது. அதாவது கிளேஷம்னா அவித்யா ஸ்மிதா ராக துவேஷம் அபினிவேஷம்னு வரும் சூத்திரத்துல. அவித்யாவின் தூண்டுதலால் செய்யக்கூடிய எந்த கர்மமும் நமக்கு கிளிஷ்டா விருத்தின்னு அர்த்தம். நம்ம அவித்யாவின் தூண்டுதலால் செய்யறோம்னா, ஏதாவது ஒரு விஷயத்த செய்யறோம்னா அதற்கான கர்ம பலனை கண்டிப்பா அனுபவிச்சே ஆகணும். இது கிளிஷ்டா விருத்தி. அவித்யால செய்யக்கூடிய எல்லா காரியமும் நமக்கு துக்கம் தராது, சுகமும் தரும். இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒருத்தன் திருடுறான், கோவிலில் போய் திருடுறான், சிலையை திருடுறான், ரேப் பண்ணுறான், இதெல்லாம் அவித்யா மூலமாக தான் செய்கிறான். அவன் திருடும்போது அவனுக்கு சுகம் வருது, ஏன்னா அந்த பணத்தில் அவன் என்ஜாய் பண்ணுறான். பட் ஆனால் இதற்கான பலனை அவன் அனுபவித்தே ஆக வேண்டும். அவித்யா மூலமாக செய்வதால் அது கிளிஷ்ட விருத்தி. இன்னொரு வந்து அக்லிஷ்ட விருத்தினா அவித்யா இல்லாமல் ஞானத்துடன் செய்யக்கூடிய எந்த காரியம், அதாவது நிஷ்காம் பாவனா. நிஷ்காம்னா எனக்கு கர்ம பலன் கிடைக்குமா கிடைக்காதா எனக்கு தெரியாது, இறைவன் மேலே நான் கம்ப்ளீட்டாக விட்டுறேன். இறைவனை பற்றி ஞானம் தெரிஞ்சிருச்சு, இறைவன் மேலே கம்ப்ளீட்டாக சரண்டர் பண்ணி ஒருத்தர் கர்மம் செய்யும்பொழுது அந்த விருத்தி வந்து அக்லிஷ்ட விருத்தியாக மாறிடும். அக்லிஷ்டனா வந்து அது நமக்கு மோட்சத்தின் பக்கம் நம்மளை கூட்டின்னு போகும் அந்த மாதிரி கர்மங்கள். ஸோ இந்த கிளிஷ்டா அக்லிஷ்டா விருத்தியும் வந்து அழியாதது. எப்படி வந்து ஒருத்தர் வந்து கிளிஷ்டத்தில் இருக்கார், அதாவது கிளேசங்கள்ல இருக்காரு, கிளேசங்கள் வந்து நதி போல ஓடுது. அந்த நதி போல ஓடினாலும் அவர்கிட்ட இருக்கிற அக்லிஷ்ட குணங்கள் அழியாது. எப்படி வந்து ஒரு நதி ஓடுது, அந்த நதியில சர்க்கரை போட்டிங்கன்னா அந்த கரைஞ்சிரும் சர்க்கரை, உப்பு போட்டிங்கன்னா உப்பு கரைஞ்சிரும். ஆனால் ஒரு மரக்கட்டையை தூக்கி போட்டிங்கன்னா அந்த மரக்கட்டை கரையாது, அது அப்படியே இருக்கும் நதியில. அந்த மாதிரி தான் அக்லிஷ்ட விருத்தி வந்து கிளிஷ்டத்தில் இருக்கும்பொழுது தான் அழியாது. ஸோ நம்ம இந்த ஞானத்தின் மூலமாக என்ன கற்றுக்கணும்னா, அக்லிஷ்ட விருத்தியை நம்ம எப்படி கொண்டு வருது, எப்படி இறைவன் மேலே பரிபூர்ணமாக சரணாகதி கொண்டு வருது. இறைவன் மேலே சரணாகதி இருந்தால் தான் நம்ம இறைவனுக்கு அர்ப்பணிப்போம் நம்மளுடைய கர்ம பலனை. இதை வந்து நம்ம ஹெல்ப் பண்ணக்கூடிய ஸ்கிரிப்சர்ஸ் தான் பகவத்கீதை, மற்ற வேத சாஸ்திரங்கள், எக்ஸட்ரா எக்ஸட்ரா எக்ஸட்ரா. ஸோ யோக சூத்திரத்தில் இப்போ நான் சொன்னது வந்து உங்களுக்கு ஜஸ்ட் 2 சூத்திரம் மட்டுமே.
இந்த க்ஷிப்து, மூடு, விக்ஷிப்து, ஏகாகிரதா, நிருத்தம், இந்த 5. அதுக்கப்புறம் வந்து இது சித்த விருத்தி நிரோதக, அப்புறம் கிளிஷ்டா அக்ளிஷ்டா, இதெல்லாம் 2 சூத்திரத்துலேயே வந்துடும். ஸோ ஒவ்வொரு சூத்திரத்தில் இருக்கிற ஒவ்வொரு வார்த்தைக்குள்ளும் அவ்வளோ சீக்ரெட் சொல்லியிருக்கார் பதஞ்சலி முனிவர். ஸோ நம்ம வாழ்க்கையில் இப்போ என்ன பண்ணோம்னா, தினசரி காலையில் எழுந்த உடனே இறைவனுடைய ஸ்மரணம் பண்ணோம். ஸோ எதற்காக இறைவனுடைய ஸ்மரணம் பண்ணோம்னா, இது பதஞ்சலி முனிவர் சொல்லுவார், இறைவனோட ஸ்மரணம் நீ ஜாஸ்தி பண்ணனா உன்னுடைய மனசு ஏகாகிரதா மூலமாக ஏகாகிரதாக்கு போகும். அந்த ஏகாகிர விருத்தியில வந்து நீ வந்து சம்பிரக்யாத்த சமாதி அடைவ முதல்ல. இதற்கே வந்து பல்லாயிரம் ஜென்மங்கள் ஆகலாம். ஆனால் அந்த சம்பிரக்யாத்த சமாதி அடைஞ்ச பிறகு அசம்பிரக்யாத்த சமாதி கிட்ட வந்துடும், நெருங்கிடும். இன்னும் ஒரு 4-5 ஜென்மத்திலே நீ அடைஞ்சிடலாம். ஸோ உன்னுடைய மெயின் குறிக்கோள் ஏகாகிரதாவை அடையிறது. அதற்காக நீ தினசரி இறை உபாசனை செய்யணும், தியானம் செய்யணும், நாம ஜபம் செய்யணும், ஆச்சாரியருக்கு சேவை செய்யணும், ஆச்சாரியர் சொன்ன பேச்சு கேட்கணும், வேதங்கள் என்ன இருக்கோ அந்த விஷயங்கள் பண்ணணும். ஒரு விஷயம், ஒரு ஆக்டிவிட்டி நீங்கள் வீட்டில் பண்ணுறீங்கன்னா நீ எந்த விருத்தியில் இருக்க அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணணும் நம்ம. இப்போ நான் ஒரு ஆக்டிவிட்டி பண்ணுறேன் வீட்டிலனா, நான் வந்து அஜ்ஞானத்தில் பண்ணுறேன்னா, அதர்ம காரியம் பண்ணுறேன்னா, தர்ம காரியம் பண்ணுறேன்னா, வேதத்தின் அடிப்படையில் பண்ணுறேன்னா, ஒருத்தர் எரிஞ்சு விடுறேன், கத்துறேன், கோவப்படுறேன்னா மூடு விருத்தி, அஜ்ஞானத்தில் பண்ணுறேன், அதர்மம் பண்ணுறேன். ஸோ ஒவ்வொரு விருத்தியும் அனலைஸ் பண்ணி, அந்த அனலைஸ் பண்ணி நம்ம ஜீவாத்மா உணர்றதுக்கு வந்து இந்த நாம ஜபம், இறை உபாசனை எல்லாமே ஹெல்ப் பண்ணும் நமக்கு. ஸோ அதனால தான் வந்து விருத்தி பற்றி நம்ம இன்டெப்த்தாக நாலேஜ் தெரிஞ்சுக்கணும். இது தவிர எக்கச்சக்க சீக்ரெட்ஸ் எழுதியிருப்பார் வியாசரும் சரி, பதஞ்சலி முனிவர், எங்கள் குருநாதர் எக்கச்சக்க சீக்ரெட்ஸ் எழுதியிருப்பார் ஒவ்வொரு லைன்லையும் ஒவ்வொரு சூத்திரத்துலையும். ஸோ நான் ஞாபகம் வரும்போது உங்களுக்கு திருப்பியும் வேற ஒரு வீடியோ போடுறேன், இல்லை வாய்ஸ் மெசேஜ் அனுப்புகிறேன். ஸோ இவ்வளவு இது மட்டும் யோக சித்த விருத்தி நிரோதகம் மட்டும் தெரிஞ்சுட்டாலே நம்ம நிறைய விஷயம். அதே மாதிரி ஜீவாத்மா எந்த ஞானத்தை அடைவதென்றாலும் சித்தத்தின் மூலமாக மட்டுமே அடைய முடியும். அதனால தான் இப்போ சித்தம்னா நான் புத்தி மனசு எல்லாம் கலவைன்னு வச்சுக்கோங்களேன். அதனால தான் வந்து தியோ யோனக பிரச்சோதயாத்துல வந்து புத்தி தூய்மையாக ஆயிடுச்சுன்னா ஜீவாத்மா ஞானத்தை என்ன ஞானமோ அதை அப்படியே உணரும். ட்ரூத்தை ட்ரூத்தாக உணரும், ஃபால்ஸை ஃபால்ஸாக உணரும். தியோ யோனக பிரச்சோதயாத் வந்துருது. அதனால தான் காயத்ரி மந்திரத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். தியோ யோனக பிரச்சோதயாத்துக்கு இன்னொரு அர்த்தம் என்னன்னா, மனசோடைய விருத்தி மொத்தமாக நின்றுடும். மனசோடைய விருத்தி மொத்தமாக நின்றுடுத்துனா ஜீவாத்மா தன்னுடைய ஸ்வரூபத்தில் ஸ்தித்தமாயிடும். அதாவது ஜீவாத்மாவுடைய ஸ்வரூபம் என்ன? நான் என்றும் அழிவற்றவன். ஜீவாத்மா அழியாதது, ஜீவாத்மா சேத்தமானது, ஜீவாத்மா ஞானஸ்வரூபி. ஜீவாத்மாவுக்கு வந்து பிறப்பிறப்பு இல்லை. இது எல்லாமே தன்னுடைய ஸ்வரூபத்தில் உணர்ந்து விடும். ஸோ அப்போ வந்து வேற யாராவது இறந்துட்டாலோ, இல்லாட்டி வேற ஏதாவது பணம் போயிட்டாலோ, ஒரு நஷ்டம் வந்தாலோ, லாபம் வந்தாலோ, ஜீவாத்மா தன்னுடைய ஸ்வரூபத்தில் ஸ்திரமாக இருக்கும். இதெல்லாம் சித்த விருத்தியோடைய நாலேஜை கற்றுண்டு, சித்தத்தோடைய ஆக்ஷனை கற்றுண்டு நம்ம தினசரி தியானம் தவம் செஞ்சு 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 இந்த ஸ்டேஜுக்கு வரணும். இதுதான் வந்து யோக சூத்திரத்துடைய சில சீக்ரெட்ஸ் நான் உங்களுக்கு சொல்ல முடியும். ரொம்ப நன்றி.